பண்ருட்டி முந்திரி த்ரீ டுவெண்ட்டி கிரேட் குவாலிட்டியான பாதாம், கலிஃபோர்னியா பாதாம், சால்டட் பிஸ்தா.
ஓகேங்க.
கருப்பு திராட்சை வந்து ஐம்பது ரூபாய் தான். பூசணி விதை வந்து நூறு கிராம் எழுபது ரூபாயிலேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வெள்ளரி விதை வந்து நூறு கிராம் தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். சம்மர் சீசன்ல யூஸ் பண்ணக்கூடிய சப்ஜா விதை. பெல்லி ஃபேட் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை சாப்பிடலாம். இந்த கிவி ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஸ்ட்ராபெரியில ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கு. பிளாக் டேட்ஸ் நம்ம வச்சிருக்கோம். செரி பழத்துல நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சிருக்கோம். இதுல ஏழு வகையான சீடு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராமா வெறும் நானூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்குறோம்.
ஓ
முந்திரி நூறு கிராம், பாதாம் நூறு கிராம், கருப்பு திராட்சை நூறு கிராம், வால்நட் நூறு கிராம், பிஸ்தா நூறு கிராம், அத்திப்பழம் நூறு கிராம், ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராம் வெறும் சிக்ஸ் டபுள் நைனுக்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ ஆஃபராகவும் தனித்தனியான ப்ரைஸ்லையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹோல்சேலாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க, ரீட்டெயிலாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் இருக்கிற ஆர்லி ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் தான் வந்திருக்காங்க. கோயம்புத்தூர் கரெக்டாக எந்த லொக்கேட்டாக இருக்காக்கா?
நம்மளோட ஷாப் வந்து கோயம்புத்தூர்ல திருச்சி ரோட்ல பாப்பம்பட்டி பிரிவு சிக்னல் வந்துட்டிங்கனாவே நம்மளோட ஷாப் அங்க ஒன்று இருக்கு. பட்டணம்ங்கிற ஏரியால குடோன் இருக்குங்க.
ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரீட்டைல் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்கிப் பண்ண மட்டும் வாட்ச் பண்ணுங்க. தமிழ்நாடு ஃபுல் டெலிவரி ஆப்ஷன் இருக்கு. என்ன இதுன்னு பார்த்தலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்மளோட ஆர்லி நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸில் நானூறுக்கு மேலே ஹெல்த்தியான ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம். நம்ம வந்து நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டும் இல்லாமல் சீட்ஸ் இருக்குது, பாரம்பரிய அரிசி வகைகள் இருக்குது. பாரம்பரிய அரிசி வகைகள்லேயே வந்து அவல் வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். ரவை, சிறுதானியத்திலேயே ரவை வச்சுருக்கோம். இந்த மாதிரி நானூறுக்கு மேலே ஹெல்த்தியான ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம். நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்களாக்கா?
ஆமாம், பண்ருட்டி முந்திரி வந்து நூறு கிராம் தொண்ணூறு ரூபாயிலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அப்புறம் ஸோ இதே கிலோ கணக்கில் எடுத்தாக்கா தொள்ளாயிரம் ரூபா கரெக்டுங்களா?
தொண்ண தொள்ளாயிரம் ரூபாய். ம் அடுத்து வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் பாதாம் வந்து தொண்ணூறு ரூபாய் தான்.
அடுத்துக்கா
நூறு கிராம் தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். இதுவும் வந்து ஒரு கிலோ தொள்ளாயிரம் ரூபாய்.
ஒரு கிலோ தொள்ளாயிரம் ரூபா கரெக்டுங்களா?
ஆமாம், ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், நாட்டு முந்திரி தான் நம்ம பண்ணுறது.
சூப்பர்க்கா. இது பண்ருட்டி முந்திரி கரெக்டுங்களா? நாட்டு முந்திரின்னு சொல்லுவாங்க, இதுதான் கரெக்டுங்களா? ஓகேக்கா. அடுத்துக்கா
இம்போர்ட்டட்லாம் நம்ம பண்ணுறது இல்லை. கருப்பு திராட்சை வந்து ஐம்பது ரூபாய் தான். நூறு கிராம் வெறும் ஐம்பது ரூபாய் தான்.
நூறு கிராமே ஐம்பது ரூபா தான் கரெக்டுங்களா?
ஆமாம், கிலோ ஐநூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர் சூப்பர்க்கா. கிலோ ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், இந்த பிஸ்தா வந்து சால்டட் பிஸ்தா, இதுவுமே வந்து நம்ம நூறு கிராம் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகேங்க. நூறு கிராம் நூற்றி நாற்பது ரூபா. ஓ சூப்பர் சூப்பர்.
ஆமாம்,
அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் மஞ்சள் திராட்சை
மஞ்சள் திராட்சை வந்து நம்ம நூறு கிராம் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். குவாலிட்டி உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஏன் எல்லாமே பார்க்கும்போதே தெரியுது. ஆக்சுவலாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியம்னஸாக இருக்குது, ரிச்சாக இருக்குது பார்க்கும்போது, லுக் வைஸ் இருந்து எல்லாமே.
ம்
அதே மாதிரி டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி வால்நட்டு வால்நட் எனக்கு பாக்ஸ் பாக்ஸ் அடிக்க வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இது எல்லாமே வந்து சில்லி வால்நட்டுன்னு சொல்லிட்டு ஆயில் இருக்கக்கூடிய வால்நட்டு,
ஓ இப்போ நம்ம இதை வந்து ஜஸ்ட் இப்படி பிக் பண்ணி பண்ணாவே அந்த வால் ஆயில்னஸ் வரும் கரெக்டுங்களா?
நல்லா அந்த ஆயில் கண்டென்ட் அதில் இருக்கும். ஆமாம், இது இப்படி உடச்சிட்டு நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த ஆயில் வந்து தெரியும்.
ஓ ஓகே. இந்த கை ஓ கையில் அந்த பிசு பிசு தெரியுது பாருங்க.
ஆமாம்,
ம் சூப்பர்க்கா சூப்பர்க்கா.
இது தெரியுதுங்களா?
இங்கே பாருங்க எவ்வளோ ஆயில்னஸ் இருக்குது பாருங்க.
ம்
ஸோ இதுதான் குவாலிட்டிக்கான இது. இந்த மாதிரி இது இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருதுங்கக்கா?
ஆமாம், வால்நட் வந்து ஹண்ட்ரட் கிராம் வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
நூறு கிராம் நூற்றி நாற்பது ரூபா கரெக்டுங்களா?
ஆமாம், ஸ்பிளிட் வால்நட் வந்து ஒன் ஃபார்ட்டி கொடுத்துட்ருக்கோம்.
So ஹண்ட்ரட் கிராம் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருக்கீங்க.
Hundred gram two hundred rupees கொடுத்துட்ருக்கோம். ஆமாம்
அதான் இது வந்து முழு ஃபுல் இது ஃபுல் வால்நட்டு.
ஆமாம், ஸ்பிளிட்டு வேறு ஒன் ஃபார்ட்டி.
இல்லை ஸ்ப்ளிட்டாடாக இருந்துச்சுன்னா அது ரேட் கம்மி கரெக்டுங்களா?
ஆமாம், அத்திப்பழம் வந்து ஒன் ஃபார்ட்டி ஹண்ட்ரட் கிராம் கொடுத்துட்ருக்கோம்.
அது மாதிரி அத்திப்பழம் நூறு கிராம் நூற்றி நாற்பது ரூபா அத்திப்பழம் கரெக்டுங்களா?
நூற்றி நாற்பது ரூபா. ஆமாம் ஆமாம்,
ஸோ எல்லாமே ஹெவி ஸ்டாக் தான், கரெக்டுங்களா? எவ்வளோ கேட்டாலும் நம்மளால் கொடுக்க முடியும்.
ஆமாம், எவ்வளோ நாள் நம்ம பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து பூசணி விதை வந்து நூறு கிராம் எழுபது ரூபாயிலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
நூறு கிராம் வரை எழுபது ரூபா தான், கரெக்டுங்களா?
ஆமாம்.
ஓகேக்கா.
ம் வெள்ளரி விதை வந்து நூறு கிராம் தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
இதெல்லாம் எது யாரெல்லாம் சாப்பிட்லாக்கா இந்த மாதிரி விதை ஐட்டம்ஸ் எல்லாம்?
இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஏன்னா இதில் ப்ரோட்டீன், விட்டமின், மினரல்ஸ் எல்லாமே, ஃபைபர் கண்டென்ட் எல்லாமே அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை ரெகுலராக எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம், கரெக்டுங்களாக்கா? ஸோ நம்ம அடுத்து இது என்ன விதைங்கக்கா?
இது வந்து சூரியகாந்தி விதை.
சூரியகாந்தி விதை
ஹேர் ப்ராப்ளம், கிரே ஹேர் ப்ராப்ளம்க்கெல்லாம் இதுதான் ரொம்ப யூஸ் பண்ணணும். சொல்யூஷன் இதில் நல்லா இருக்கும்.
யூஸ் பண்ணோம். ஸோ எல்லாமே ரொம்ப ரிச்னஸாக இருக்குது பார்க்கும்போது.
ஆமாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்
இது இனி சம்மர் சீசனில் யூஸ் பண்ணக்கூடிய சப்ஜா விதை நம்மளோட பாடி டெம்பரேச்சரை வந்து நல்லாவே கம்மி பண்ணி கொடுக்கும்.
சப்ஜா விதைகள். ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும் சப்ஜா சீட்ஸ் எல்லாமே பல்க் குவான்டிட்டி தான் இருக்குது.
ஆமாம்.
அது மாதிரி இதுக்கா
இது வந்து ஃப்ளாக்ஸ் சீடுன்னு சொல்கிறது.
Flax seeds.
Omega three fatty acids அதிகமாக இருக்கிறனால வெஜிடேரியன் பீப்புள்ஸ் வந்து இதை நிறைய எடுத்துக்கணும்.
ஓ நிறைய எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், ஃபிஷ்ஷுக்கு ஈக்குவல் இது.
நான்வெஜ்க்கு ஈக்குவல் இது, கரெக்டுங்களா? இதில் இருக்கிற பெனிஃபிட் ப்ரோட்டீன் ஃபிஷ்ஷுக்கு ஈக்குவல், கரெக்டுங்களா? ஓ சூப்பர்க்கா சூப்பர்க்கா.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இதுங்க?
இது வந்து கினோவா சீடு.
ஓகேங்க.
நம்ம பாடி வந்து நல்ல நல்ல கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கினோவா சீட் சாப்பிடும்போது ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம்.
ஓ வெயிட் லாஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கரெக்டுங்களா?
ஆமாம். ம்
சூப்பர்க்கா சூப்பர். அடுத்துங்கக்கா?
இது வந்து சியா சீடு.
ஓகேங்க.
ஸோ இதுலேயும் ஒமேகா த்ரீ ஜாஸ்தியாக இருக்குது. பெல்லி ஃபேட் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை சாப்பிட்லாம்.
அதாவது ஃபுல் ஃபேட் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது, பெல்லி ஃபேட் மட்டும் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது, கரெக்டுங்களா?
கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும். ஆமாம், சியா சீடு.
சியா சீட்ஸ், கரெக்டுங்களா?
ஆமாம்.
ஓகேக்கா.
பாதாம் பிசினும் உங்களுக்கு வந்துட்டு பாடி டெம்பரேச்சரை வந்துட்டு நல்லாவே வந்து கம்மி பண்ணி கொடுக்கும்.
கம்மி பண்ணி கொடுக்கும். ம்
அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பிசிஓடி ப்ராப்ளம் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுக்கும்.
கொடுக்கும். இதில் என்ன ப்ரைஸ் வருதுங்கக்கா? பாதாம் பிசன் இதெல்லாம்
இதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் கிராம் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஐம்பது ரூபாய்க்கு நூறு கிராம், கரெக்டுங்களா?
ஆமாம்.
அது மாதிரி இதுக்கா?
பனங்கள் கண்டு, இது சுத்தமான பனங்கள் கண்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுவுமே வந்து ஹண்ட்ரட் கிராம் சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம். நம்ம ஆர்லி நட்ஸில் வந்து இண்டிவிஜுவலாகவும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். காம்போஸ் வந்து நிறையா கொடுத்துட்ருக்கோம். இருபதுக்கு மேலே நம்மக்கிட்ட காம்போ ஆஃபர்ஸ் இருக்குது. அது எல்லாமே நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட பேஜ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ அதில் ரெகுலராக காம்போஸ் பற்றி போடுவீங்க.
ரெகுலராக காம்போஸ் அதில் போட்டுகிட்டே இருப்போம். இது வந்து ஒரு ட்ரையல் பேக் காம்போன்னு சொல்லிக்கலாம்.
ஓகே.
முந்திரி நூறு கிராம், பாதாம் நூறு கிராம், கருப்பு திராட்சை நூறு கிராம், வால்நட் நூறு கிராம், பிஸ்தா நூறு கிராம், அத்திப்பழம் நூறு கிராம். இந்த மாதிரி பேசிக்காக இதுதான் நட்ஸுனாவே எல்லாருமே வாங்குவாங்க. ஸோ இந்த பேசிக்கான காம்போ வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராமு வெறும் சிக்ஸ் டபுள் நைனுக்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இதெல்லாம் அப்படியே செட்டாகவே வந்துடும்.
இந்த எல்லாமே வந்துடும். இப்போ உங்களுக்கு தீ ஆ இதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம்.
ஃப்ரீ ஷிப்பிங்களா அதுவும்? அக்கா இப்போ இப்படி டேரெக்டாக அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது எடுத்தால் ஒரு ஒன் மந்த் கம்ப்ளீட்டாக வரும் இல்லைங்களா?
வரும் வரும் வரும்.
டெஃபினட்டாக டெய்லி யூசேஜ் பண்ணுறாங்க அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் டெய்லி யூசேஜ் பண்ணிக்கலாம். ஆமாம். இந்த காம்போ நீங்கள் எடுக்கும்போது வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். இதே நீங்கள் பேமெண்ட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி ஜிபே ஆப்ஷன்ஸ் நிறைய பேருக்கு இருக்காது. ஸோ நீங்கள் இந்த காம்போவை நீங்கள் சிஓடியில் கூட வாங்கிக்கலாம்.
ஓ கேஷ் ஆன் டெலிவரி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணால் கூட பரவாயில்ல, கரெக்டுங்களா?
கேஷ் ஆன் டெலிவரி. ஆமாம் ஆமாம். சிஓடிக்கு மட்டும் சிக்ஸ்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணிட்டு இருக்கோம்.
தனி எக்ஸ்ட்ரா சார்ஜ் இருக்கும், கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்.
இதுக்கா?
இது வந்து சீடு காம்போ. இதில் ஏழு வகையான சீடு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராமா வெறும் நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம்.
ஓ
என்னென்ன சீடுன்னு பார்த்தீங்கன்னா pumpkin seed, quinoa seed, cucumber seed, Sunflower seed, sabja, chia, flax seed, இந்த மாதிரி ஏழு வகையான சீடை நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு. அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை கேஷ் ஆன் டெலிவரிலேயும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து யாரெல்லாம் வாங்க சாப்பிட்லாம் மெயினாக?
எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை யார் வேணாலும் சாப்பிட்லாம். டெய்லி ஒரு ஸ்பூன் வந்து பம்கின் சீடெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து விட்டமின் குறைபாடு எதுவுமே இருக்காது. ஹேர் ப்ராப்ளம், ஸ்கின் ப்ராப்ளம் எந்த இஷ்யூஸுமே வராது. டாக்டர்ஸ் எல்லாருமே ரெஃபர் பண்ணுற சீட்ஸ் தான் இதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் காம்போ. நிறைய பேர் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட் ஸ்மூதி குடிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கான காம்போ தான் இது. இதில் எல்லாமே வந்து கால் கால் கிலோ வந்துடும். முந்திரி கால் கிலோ, பாதாம் கால் கிலோ, வால்நட்டு, பிளாக் டேட்ஸு, பிஸ்தா, கருப்பு திராட்சை, இந்த மாதிரி ஆறு வகையான நட்ஸை வந்து கால் கால் கிலோ வெறும் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதே நீங்கள் இந்த வெளியில் இந்த ஒரு வால்நட் மட்டுமே ஐநூறு ரூபாய்க்கு வாங்கணும், பிஸ்தா ஐநூறு ரூபாய்க்கு வாங்கணும், ஆயிரம் ரூபாய் வெறும் பிஸ்தாவும் வால்நட் மட்டுமே வரும். ஆனால் நம்ம வந்து காம்போல ஆறு வகையான பொருளை வெறும் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம்.
ஏன்னா இப்போ காம்போவில் எடுக்கும்போது நம்மகிட்டே வந்து தனித்தனியாக எடுத்தால் ப்ரைஸ் வேறு. ஆனால் காம்போவில் எடுக்கும்போது நீங்கள் வந்து ஒரு ப்ரைஸ் கம்மியாக ஒரு சின்ன டிஸ்கவுண்ட்டோட கொடுக்குறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் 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 காம்போல எடுக்கும்போது ஆமாம் ஆமாம் எல்லா காம்போக்குமே இந்த ஆஃபர் இருக்கு.
எல்லா காம்போக்கும் இந்த ஒரு ஆஃபர் தான். இதுக்கும் free delivery கரெக்டுங்களா?
Free delivery தான், கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்கு.
cash on delivery இருக்குது. ஓகேக்கா.
நம்மக்கிட்ட பாரம்பரிய அரிசி வகைகள்லையும் நம்ம காம்போ வச்சிருக்கோம். ஒரு ஏழு வகையான பாரம்பரிய அரிசியை வெறும் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, குடவாழை அரிசி, காட்டு யானம் அரிசி, சிகப்பு அரிசி, மட்டை அரிசி, பூங்கார் அரிசி, ஏழு வகையான அரிசியுமே வந்து மெடிசினல் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியது.
ஒவ்வொரு அரிசிக்குமே ஒவ்வொரு பெனிஃபிட் தனியாக இருக்குது, கரெக்டுங்களாக்கா?
ஆமாம் ஆமாம் இருக்கு. இந்த அரிசிகள்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு காம்போ பேக்கில் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா நிறைய பேருக்கு இந்த அரிசிகள் வந்து இன்றைக்கி நார்மலாக ரீட்டைல் ஷாப்பில் கூட கிடைக்கிறது கிடையாது.
ஆமாம் ஆமாம்
நிறைய பேர் எங்கே வாங்கணும்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனால் இவங்க ஒவ்வொரு அரிசி மட்டும் இல்லாமல் முக்கியமான இந்த ஒரு ஏழு வகையான அரிசி ஒரு காம்போ ஆஃபராக போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் தனியாக எடுத்தால் என்ன ரேட் வரும்க்கா? நம்ம
தனியாக எடுக்கும்போது உங்களுக்கு ஜாஸ்தி தான் வரும்.
ஜாஸ்தியாக தான் வரும். ஆனால் காம்போவாக போகிறது பெஸ்ட்டு, கரெக்டுங்களா?
ம் பெஸ்ட்டு. ம் நம்மக்கிட்ட வந்து அரிசி மாதிரியே வந்து அவல் வெரைட்டிஸ்லேயும் நம்ம வந்து ஒரு பதினஞ்சு வகையான அவல் வெரைட்டிஸை, அதாவது பாரம்பரிய அரிசி வகைகளையும் வச்சுருக்கோம், சிறுதானியத்துலேயும் அவல் வச்சுருக்கோம். மொத்தம் பதினஞ்சு வகை.
அக்கா, இவ்வளோ வெரைட்டிஸ் அவல் இருக்குங்கிறது எனக்கு இன்றைக்கே தெரியும்க்கா. ஏன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. குதிரைவாலி, என்னென்ன இது சொல்லுங்கக்கா,
ஆமாம், சிறுதானியம் எல்லாத்துலேயுமே நம்மக்கிட்ட அவல் இருக்குது. மோ இது இதோட காஸ்ட்டும் கேள்விப்பட்டீங்கன்னா வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்.
எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குங்க?
பதினஞ்சு வெரைட்டி ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்துடும். வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
என்னென்ன வருதுக்கா ஃபர்ஸ்ட் ஒன்று?
இதில் வந்து இதில் வந்து கம்பு அவல், ராகி, திணை, சாமை, வரகு, குதிரவாளி அவல், வெள்ளைச்சோளம் அவல், சிகப்பு சோளம் அவல், இந்த மாதிரி அவலும், அது கூடயே வந்து கருப்பு கவுனி அவல், காட்டு யானம், கூ கருங்குருவை, மாப்பிள்ளை சம்பா, சிகப்பரிசி, பூங்கார் அரிசி, தங்க சம்பா அரிசி, இவ்வளோ அரிசி வெரைட்டிலையும் நம்ம அவல் வச்சுருக்கோம்.
இவ்வளோ அரிசி வெரைட்டி இருக்குங்கிறதே எனக்கு இன்றைக்கே தான் தெரியுங்கக்கா. ஸோ இது வந்து காம்போ ஆஃபரில் என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரிலையும் நம்ம கிட்ட பை பண்ணிக்கலாம்.
ஸோ இது வந்து நம்மகிட்ட இருக்க முக்கியமான காம்போ ஆஃபர் மெயினாக ரன் வருது. ஸோ இது போக நம்ம வேற எவ்வளோ வெரைட்டிஸில் காம்போ ஆஃபர்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னா?
ஆமாம் ஆமாம் நம்ம ஒரு இருபதுக்கு மேலே காம்போ ஆஃபர்ஸ் வச்சுருக்கோம். நானூறுக்கு மேலே ஹெல்த்தியான ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம். நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே தெரியும்.
இல்லை நீங்கள் WhatsAppல ஹாய்ன்னு மட்டும் போடுங்க, நாங்கள் டீட்டெயில் ஷேர் பண்ணுவோம். நம்மக்கிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ்லேயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஃபாஸ்ட் மூவிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிவி ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது, ஸ்ட்ராபெரியில் ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது, பிளாக் டேட்ஸ் நம்ம வச்சிருக்கோம், செரி பழத்தில் நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சிருக்கோம். இது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராம்லேருந்தே நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே நம்ம காம்போஸ் வச்சிருக்கோம்.
இதுலேயும் காம்போ ஆஃபர் இருக்குது.
நம்ம வெப்சைட்ல செக்.
கேட்டால் அதுவும் நம்ம பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் காம்போன்னு போட்டிங்கன்னா வரும். நம்மக்கிட்ட ப்ரொடக்ஷன் யூனிட்லேயே நம்ம ஒரு அவுட்லெட் வச்சிருக்கோம். ஸோ அதில் என்னென்னலாம் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே ஒவ்வொன்றும் தனித்தனி ப்ராடக்ட்ஸ் தான், கரெக்டாக?
ஆமாம், ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஐட்டம்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து எல்லாத்தையுமே எந்த மாதிரி பேக்கேஜிங்கில் கொடுத்துட்ருக்கோன்ற மாதிரி இதில் இருக்குது. நான் ஸ்டோர் வந்து பாப்பம்பட்டி பிரிவு சிக்னல் வந்துட்டிங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட் கடை நம்மளோட ஷாப் இருக்குது.
இது ஓகே இருக்குது சொல்லியிருந்தீங்க, ஆப்போசிட்லேயே கடை இருக்காங்களா? ஓகேக்கா, என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு பார்த்தலாங்களா?
ஸோ நம்ம வந்துட்டு எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கால் கிலோவில் இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸு ஹண்ட்ரட் கிராம்ஸ்லேருந்து நீங்கள் வந்து பண்ணலாம். இது வந்து one fifty grams dry cherry வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இது எனக்கு ஆரஞ்சு ஸ்லைஸ், real orange,
ஆமாம், ஆரஞ்சில் ட்ரை ஃப்ரூட்டு. இது வந்து பப்பாயாவோட dry fruit.
papaya dry fruit. ஓ
பெரிஸ் வந்து எல்லாருமே கண்ணுக்கு சாப்பிட சொல்கிறாங்க. ஸோ கிரான்பெரி நம்மக்கிட்ட இருக்குது, ஒரிஜினல் கிரான்பெரி.
ஓ கிரான் ஒரிஜினல் கிரான்பெரியில் வந்து ட்ரை ஃப்ரூட் வச்சுருக்காங்க.
ஆமாம், ட்ரை ஃப்ரூட்ஸு.
ஓ
இது வந்து மிக்சடு நட்ஸு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ஓ
நட்ஸு சீட்ஸு எல்லாமே இந்த ஒரு பேக்கெட்டில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் டுட்டி ஃப்ரூட்டி நம்மக்கிட்ட இருக்கு.
ஓ இது நிறைய பேர் ஒரிஜினல் டியூட்டி ஃப்ரூட்டி கரெக்டுங்களா? நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க, நிறைய ஆன்லைனில் ப்ராடக்ட்ஸ் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்து தேன் நெல்லிக்காய், அப்புறம் வந்து மசாலாலேயே நெல்லிக்காய் வச்சுருக்கோம், ஜிஞ்சர் ஆம்லா. ஸோ இந்த மாதிரி தேன் நெல்லிக்காய் மட்டும்தான் வெளியில் பார்த்துருப்பீங்க. நம்மக்கிட்ட மசாலா ஆம்லா, ஜிஞ்சர் ஆம்லான்னு அதுலேயும் ஃப்ளேவர்டு இருக்குது.
இதுவுமே கேள்விப்பட்டதில்லை. அது மாதிரி இங்கே இருக்கிறது எல்லாமே டேட்ஸ், டேட்ஸ்லேயே வெரைட்டிஸ் இருக்குங்களா?
இது எல்லாமே டேட்ஸ்லேயே பல வெரைட்டிஸ் இருக்குது. மப்ரூம் இருக்குது, சஃபாவி இருக்குது, அஜ்வா டேட்ஸ் இருக்குது. ஸோ மெட்ஜூல் வந்து நம்ம ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்கலாம் மெட்ஜூல் சாப்பிட்ணும், அது இருக்குது.
ஓகே,
இது வந்து இந்த ஆல் பக்கோடா பழம் சொல்லுவாங்க இல்லையா?
இதுங்க
ஸோ ப்ரெக்னென்ட் லேடி சாப்பிடக்கூடிய ஆல் பக்கோடா பழம் நம்மக்கிட்ட இருக்குது. கால் கிலோ வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். பிளாக்பெர்ரி நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து பைனாப்பிள் இருக்கு இல்லையா, அதோட Dry fruits.
ஆமாங்க. ஓ, பைனாப்பிளுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸு.
இது ஆமாம், இது வந்து மேங்கோ ஸ்லைஸு, மேங்கோவில் ட்ரை ஃப்ரூட்டு.
ஓகே,
நம்ம பார்த்த மாதிரி இது அத்திப்பழம்.
அத்திப்பழம் இந்த மாதிரி பேக்கெடாகவும் இருக்குது வேணும்னா. அதுவும் நாம இங்கே நாமளே இங்கே போடுற பேக் தான் இது எல்லாமே, கரெக்டுங்களா?
ஆமாம் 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 ஆமாம், நம்மளே பேக் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
அந்த மாதிரி இதெல்லாம் டீ தூளுங்களா?
இது எல்லாமே வந்து டீ தூள் வெரைட்டிஸு.
ஓஹோ,
நம்மக்கிட்ட வந்து ஏகப்பட்ட டீ வெரைட்டிஸ் இருக்குது. லெமன் டீ இருக்குது, சாக்லேட் டீ இருக்குது, மசாலா டீ இருக்குது, க்ரீன் டீ உடம்பு கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி க்ரீன் டீ நம்மக்கிட்ட இருக்குது.
ம் இந்த மாதிரி ஏகப்பட்ட டீ வெரைட்டிஸ்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க.
ஸோ ஆமாம், டீ வெரைட்டிஸ்லேயே நம்மக்கிட்ட இருக்குது.
அது மாதிரி இதெல்லாம் சோப் வெரைட்டிஸ்.
சோப் வெரைட்டிஸ்.
இதெல்லாம் ஹெல்த்தி சோப்பா?
ஆமாம், இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா handmade soap.
Handmade soaps. Okay okay
ஆமாம், ஹேண்ட்மேட் சோப்பு. உங்களுக்கு அதோட டிஃப்ரென்ஸ் வந்து இங்கே பாருங்கள், பார்த்தாவே தெரியும்.
ஓகே.
அது வந்து குவாலிட்டி வந்து இதில் வந்து பாதாம் ஆயில் யூஸ் பண்ணி ஆல்மண்ட் சாஃப்ரான் சோப்புன்னு சொல்லிட்டு. ஸோ இது ரொம்ப இதோட தெரியும்.
ஓஹோ, இது பார்க்கதாவே ஹேண்ட்மேடுங்கிறது தெரியுது. இன்னொன்று ஸ்மெல்லு, அந்த நம்ம ஓப்பன் பண்ணோடனே அந்த ஸ்மெல்னஸ் ரொம்ப ரிச்சாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும் உங்களுக்கு.
டிஃபரன்ஸ் தெரியுது இல்லைங்களா?
ஸோ இந்த மாதிரி சோப் வெரைட்டிஸ்லேயே நம்ம வந்துட்டு ஒரு ஃபிஃப்டிக்கு மேலே சோப் வெரைட்டிஸ் வச்சுருக்கோம் நம்ம.
ஓ, ரெட் சாண்டிலு, ரெட் ஒயினு,
சார்கோல் சோப் இருக்குது, புங்கம் ஆயில், இந்த மாதிரி எல்லா வெரைட்டிலுமே சோப் இருக்குது.
ஓஹோ, சோப் வெரைட்டிஸ்லையுமே இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க.
ஆமாம்
மௌனா ஆயில் சோப், இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ஆமாம்
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே இந்த சிரப்ஸு கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ட்ரை சிரப்ஸு, ஜூசஸ் வெரைட்டிஸு,
அடுத்து வந்து நம்ம குழம்பு வெரைட்டிஸும் நம்ம நிறைய வச்சுருக்கோம். இந்த மாதிரி வத்த குழம்பு, பூண்டு மிளகு குழம்பு, ஸோ வந்து புளியோதரை மிக்ஸு, இதெல்லாம் வந்து இந்த பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து எல்லாமே ஊறுகாவும் நம்மக்கிட்டே இருக்குது, குழம்பு வெரைட்டிஸும் நம்ம நிறைய வச்சுருக்கோம்.
அதாவது தொக்கு மாதிரி, அந்த ஒயிட் ரைஸில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி.
தொக்கு, பிரண்டை தொக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கு. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாழைப்பூவில் ஊறுகாய் வச்சுருக்கோம்.
வாழைப்பூலே ஊறுகாய்.
ஆமாம், வாழைப்பூ ரெகுலராக சாப்பிட மாட்டாங்க, பட் இது மாதிரி ஊறுகாவாக கொடுக்கும்போது சாப்பிட்டுப்பாங்க.
ஓ ஓ ஓகேங்க. இது தேன் நெல்லி ஏக்கா?
ஆமாம், தேன்லேயே நம்ம வந்து ஊற வச்ச நெல்லிக்காய்.
ஓ, இதுக்குள்ளே நிறைய பீசஸ் இருக்கும், தனித்தனியாக ஒரு பாக்ஸ் இருக்கும்.
ஆமாம், இது வந்து தேன்லேயே ஊற வச்ச அத்திப்பழம், இது தேன்லேயே ஊற வச்ச நட்ஸு.
அத்திப்பழம்.
ஸோ எல்லாமே நம்ம வச்சுருக்கோம்.
என்னக்கா இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது கரெக்டுங்களா? அதே மாதிரி கோகனட் ஆயிலாக இருக்கட்டும், தேங்காய் எண்ணெய், ஜிஞ்சலி ஆயில், எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம். இது வந்து நாட்டு அத்திப்பழம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தேனில் ஊற வச்சது.
ஆமாங்க. ஓ, நாட்டு அத்திப்பழத்தை தேனில் ஊற வச்சு வச்சுருக்கீங்க.
ஸோ நாட்டு அத்தி, ஆமாம் ஆமாம், இது நாட்டு அத்திலேயே வந்து பால் பொடி வச்சுருக்கோம். நாட்டு அத்திப்பழத்துலேயே பால் பொடி வச்சுருக்கோம்.
பால் பொடி, எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்க.
இதுலேயே வந்து மால்ட் வெரைட்டிஸ் வந்து நிறைய இருக்குது நம்மக்கிட்ட.
ஓ
ஏபிசி மால்ட் இருக்குது நம்மக்கிட்ட, பீட்ரூட் மால்ட் இருக்குது. ஸோ பீட் குழந்தைங்களுக்கு வந்து காஃபி டீக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி மால்ட்லேயே கொய்யா பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குன்றாங்க இல்லையா, ஸோ நம்ம கொய்யா பழத்துலேயே மால்ட் வச்சுருக்கோம்.
ஆமாங்க, மால்ட் வச்சுருக்கீங்க கரெக்டுங்களா? சூப்பர்க்கா. அதே மாதிரி இதெல்லாம் நூடுல்ஸுங்களா?
ஆமாம், இது எல்லாமே வந்து நம்ம வந்து நார்மல் நூடுல்ஸ் இல்லை, இது எல்லாமே சிறுதானிய நூடுல்ஸு.
நூடுல்ஸில் சிறுதானிய நூடுல்ஸுங்களா?
ஆமாம், இது வந்து வரகு நூடுல்ஸு, குதிரவாளி நூடுல்ஸு, ராகி நூடுல்ஸு, இது வந்து கம்பு.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி சிறுதானியம் எல்லா சிறுதானியத்துலேயுமே நம்ம நூடுல்ஸும் வச்சுருக்கோம். அதே மாதிரி வந்து பாதாமில் ரோஸ்டட் பாதாம் இருக்குது. இது வந்து உளுந்தங்களி மிக்ஸு, பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய உளுந்தங்களி மிக்ஸு நம்மக்கிட்ட இருக்குது. ராகியில் சாக்கோ மால்ட் நிறையா இருக்குது. மால்ட் வெரைட்டியில் வல்லார மால்ட்டு பிரெயினுக்கு ரொம்ப நல்லது.
வல்லார மால்ட்டு பழப்பா,
ஸோ அதுக்கப்புறம் வந்து பனங்கிழங்கு பொடி வச்சுருக்கோம். பனங்கிழங்கு இருக்கு இல்லையா, நம்ம வந்து பொங்கல் டைமில் மட்டும்தான் கிடைக்கும்.
பனங்கிழங்கு மாவு. ஆஹா, ஆமாங்க,
பட் நம்மக்கிட்ட வந்து பனங்கிழங்கு மாவாவே நம்ம வந்து ரெகுலராகவே வச்சுருக்கோம்.
வச்சுருக்கீங்க. அது மாதிரி ஒரிஜினல் ரெட் ஒயினு எல்லாமே ஹெல்த்தி ஹெல்த்தி ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்ட இருக்கிறது கரெக்டுங்களா?
ஆமாம், இருக்குது. ஆமாம், அதே மாதிரி சிறுதானியம் நம்ம வந்து காம்போ காமிச்சிருந்தோம் இல்லைங்களா, எல்லா சிறுதானிய அரிசியுமே இருக்குது நம்மக்கிட்ட.
ஆமாங்க.
மூங்கில் அரிசி இருக்குது நம்மக்கிட்ட.
மூங்கில் அரிசியா?
ஆமாம்,
அக்கா, இதெல்லாம் எல்லாம் தேடிட்டு இருக்காங்கக்கா. மூங்கில் அரிசி, ஒரிஜினல் மூங்கில் அரிசி கரெக்டுங்களா?
மூங்கில் அரிசி. ஆமாம் ஆமாம், மூங்கில் அரிசி இருக்குது.
அதே மாதிரி இந்த மாப்பிள சம்பா அரிசி, அரிசி வெரைட்டிஸ்ல நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க.
த்ரீ டபுள் நைன்கே நம்ம வந்து எல்லாமே வர மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி முடக்கத்தான் சூப் மிக்ஸு, முடவாட்டுக்கால்.
சூப் மிக்ஸு, சூப் வெரைட்டிஸ்ன்னு சொல்லி நிறைய இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம், இது நீங்கள் ஜஸ்ட்டு தண்ணியில் போட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சாவே உங்களுக்கு சூப் ரெடி ஆகிடும்.
சூப் ரெடி ஆயிரும்,
ஸோ ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே நீங்கள் இதெல்லாம் வந்து டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ரெடி பண்ணி கொடுத்துடலாம் கரெக்டுங்களா? அதே மாதிரி இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் என்னக்கா அது மெயினாக ஹெர்பல் பவுடரா?
ஆமாம், இது எல்லாமே வந்து ஆர்கானிக் ஹெர்பல் பவுடர்ஸுங்க.
ஓகே,
அதிமதுரம் வந்து உங்களுக்கு சளி காய்ச்சலுக்கெல்லாம் கொடுக்குறது. நிலாவரி.
ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு பெனிஃபிட் இருக்குது கரெக்டுங்களாக்கா?
ஆமாம், இதில் நம்மக்கிட்ட வந்து இரநூறுக்கு மேலே ஐட்டம்ஸ் இருக்குது. பிரண்டையிலே பொடி இருக்குது, சுக்கு பொடி இருக்குது, வெந்தய பொடி, முருங்கை இலை பொடி. இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த நெல்லிக்காய் பொடியெல்லாம் கிடைக்கிறது இல்லை.
ஆமாங்க,
ஸோ நம்மக்கிட்ட தூதுவளை பொடி எல்லாமே, எல்லா ஹெர்பல் ஐட்டம்ஸோட பவுடருமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
வெரைட்டிஸ் இருக்குது கரெக்டுங்களா? அதே மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தோசை மாவு மிக்ஸ் கரெக்டுங்களா? வரகு தோசை, கம்பு தோசை, சாமை தோசை, சிறுதானியத்தில் எல்லா வெரைட்டியும் இருக்குது.
ஆமாம் ஆமாம், எல்லா சிறுதானியத்துலேயுமே நம்ம தோசை மாவு வச்சுருக்கோம்.
ரவை தோசை மாவாக இருக்கட்டும், ரவையாக இருக்கட்டும், அவுலாக இருக்கட்டும், பாஸ்தாவா?
ரவை இருக்குது, அவல், புட்டு மாவு. ஆமாம், பாஸ்தாவும் நம்ம வச்சுருக்கோம். சிறுதானியத்திலே பாஸ்தா வச்சுருக்கோம்.
இது எனக்கு புதுசாக சிறுதானியத்தில் பாஸ்தா ஐட்டம் கேள்விப்படாத மாதிரி இருக்குது.
ஆமாம்.
ஆனால் ஹெல்த்தியான விஷயமா என்ன பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு சில முக்கியமான விஷயம் இருக்கு, நான் அந்த உட்காந்துற பேசிடலாம் வாங்க.
ம்
வீடோட ஃபைனலாக கொண்டாங்கன்னா ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் நீங்கள் வந்து கம்பேரிசனே பண்ணி பார்த்துருக்கலாம். அதாவது முந்திரியா இருக்கட்டும், பாதாமா இருக்கட்டும், பிஸ்தாவா இருக்கட்டும், நிறைய வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி காம்போ ஆஃபரும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதாவது அந்த பாரம்பரிய அரிசி வகைகளை காம்போ இருக்கட்டும், அவுள் வகைகளை காம்போ இருக்கட்டும், இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் காமிச்சது எல்லாமே கொஞ்சம் நஞ்சம் தாங்க. இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஷாப் அவுட்லெட்டாகவும் வச்சிருக்காங்க. இல்லைங்க மேனுஃபேக்சர் அதாவது குடோன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் எல்லாமே உங்கள்கிட்ட எப்படி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுங்கக்கா?
நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு WhatsApp மூலமாகவும் நீங்கள் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை website W W dot Arli dry fruits dot காம்ங்கிற வெப்சைட்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்ஸ் நீங்கள் தமிழ்நாடுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ டேஸ்லேயே ப்ராடக்ட் ரீச் ஆகிடும்.
வீட்டுக்கே டெலிவரி பண்ணி கொடுத்துருவீங்க இல்லைங்களா?
வீட்டுக்கே டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இதே நார்த் இந்தியாவாக இருந்தால் உங்களுக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
த்ரீ டு ஃபோர் டேஸில் பண்ணி கொடுத்துடலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய பேர் பல்காக வந்து நான் ஒரு ஷாப் வச்சிருக்கேன், எனக்கு வந்து மந்த்லி மந்த்லி வந்து இவ்வளோ குவான்டிட்டிஸில் வந்து ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுக்க முடியுமா நம்மளால்?
ம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் நம்ம நிறைய ஷாப்புக்கு வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கு வந்து எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டு இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் மூலமாக நாங்கள் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்கோம்.
அமைச்சு கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா? ஸோ உங்களோட வெப்சைட்ல இருந்து மொபைல் ஃபோன்ல இருந்து அட்ரஸ் கூட மறுபடியும் ஒரு வாட்டி எங்கே இருக்குன்னு சொல்லிருங்க. ஷாப் அட்ரஸ் எங்கே இருக்குது?
நம்மளோட ஷாப் வந்து கோயம்புத்தூர்ல பாப்பம்பட்டி பிரிவு சிக்னல் வந்துட்டீங்கன்னா சிக்னலுக்கு பஸ் ஸ்டாப்புக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட் கடை, தங்கலட்சுமி ஜுவல்லரிக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட் கடை.
ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ், மேப் லொகேஷன் எல்லாமே கொடுத்துருக்க, செக் பண்ணி பாருங்க. டெஃபினட்டாக எல்லாமே வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் இருக்க நம்பருக்கு ஆர்டர் பண்ணிட்டு நினைக்கிறேன். ஆர்டர் பண்ணாதான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க டீடைல்ஸ் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டல் this முடிச்சு டாடா.